Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி குளச்சல்ல மீன் ஏலம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்க்குறது பெரிய நெய் மீன் பார்த்தீங்களா, வஞ்சிரம் ரொம்ப பெருசாக இருக்குது, இன்னும் ஏலத்துக்கு வரல. இதை தொடர்ந்து நம்ம போகிற ஏரியா வந்து எக்ஸ்போர்ட்காக நிறைய கும்பலாக மீன் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பக்கம் தான் பாருங்கள். அவ்வளோ கூட்டி கூட்டி ரொம்ப பெரிய கும்பலாக வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் கண்டெய்னரில் ஏற்றிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு அந்த பக்கம் போனோன்னா ஏலம் போடுற இடம் இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாய்.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு,
ரெண்டாயிரம்.
ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ஐம்பது, நூறு, ஐம்பது, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு.
இருநூறு, ஒரு ஒண்ணு கேளுங்க, நான் கேட்க மாட்டேன். சரி கேளுங்க, நான் கேட்க மாட்டேன்.
இருநூத்தி ஐம்பது.
எடுக்க.
ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
நான் தந்தியாச்சு உங்களுக்கு.
முந்நூறு.
மோட்டு மோட்டு.
மூவாயிரம் ரூபாய் கேள்வி. மூவாயிரம் கேள்வி. மூவாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், மூவாயிரம், மூவாயிரம். இன்னும் ஒரு கேள்வி கேட்டா மூவாயிரம். வேண்டாம். நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு, நூறு மேலையா?
நீங்களே வீடியோகிராஃபர் ஆகிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, முந்நூறு. என்ன முந்நூறு மேலடா? ஒரிஜினல். ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது.
எவ்வளோ ப்ரோ?
ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு. ஏ ஜெகநாதா, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு. ஆண்டியை
யூடியூப் தான் போடுவாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக இருக்கிற மீன், நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாயில் சாப்பிட்டாடி வாயில் போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மீன் மீன் ஃப்ரெண்ட்ஸ், மீன் கடல் ஃப்ரெண்ட்ஸ்.
நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு, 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 பத்து, நூற்றி பத்து, பத்து, நூற்றி பத்து, நூற்றி. இருநூறு விடும். நாலா வேற வேற விடும். இருநூறு ஆமா ஓடாமா இருநூறு ஓடும்.
நம்ம ஊர்ல தானே?
மூவாயிரம் ரூபா, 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 மூவாயிரம் ரூபா. கட்டி வருக வருக. ஐயாயிரம் ரூபா. எழுநூறு, மூவாயிரத்தி இருநூறு, மூவாயிரத்தி இருநூறு.
எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது, வெறும் எழுநூத்தம்பது. எண்ணூறு ரெண்டு கேள்வி, எண்ணூறு ரெண்டு கேள்வி, எண்ணூறு ரெண்டு கேள்வி. அவங்க ரெண்டு, நீங்க கேட்க, அவங்க ரெண்டு, நீங்க கேட்க மூணு கேள்வி. எண்ணூத்தம்பது, எண்ணூத்தம்பது, எண்ணூத்தம்பது.
சூரிய கேட்கறது ஆயிரத்தி நானூறு.
எண்ணூத்தம்பது,
ரெண்டாயிரம் ரூபா, தினேஷ். ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா. ஆயிரம், நூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
நான் கேட்டேன். ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு ஐம்பது, நானூறு, ஆயிரத்தி நானூறு ஐம்பது, அஞ்சூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு,
ரெண்டாயிரம்,
ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ஐம்பது, நூறு, நூறு ஐம்பது, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு,
ஒரு ஒண்ணு கேளுங்க, நான் கேட்க மாட்டேன். சரி கேளுங்க, நான் கேட்க மாட்டேன்.
நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு.
இருநூறு எடுக்க வேண்டாமா, பார்க்காத போ. உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கு, ஒரு கூட்டமே இல்லை. அங்க ஆறெண்ணம் கொடுத்தா வேண்டும். ஒண்ணு கொடுக்கல. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். ஆயிரத்தி எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வேண்டாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நானூறு ரூபா குறைச்சு தரேன். ஏன்னா நூத்தி இருபது இருபது பைசா யாரும் தராங்க? ஐம்பது ரூபா குறைச்சு கொண்டு இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா, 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 ஆயிரத்தி ஐநூறு கேள்வி, ஆயிரத்தி ஐநூறு கேள்வி, ஐநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூற்றம்பது, வெறும் ஆயிரத்தி ஐநூற்றம்பது. ஆயிரத்தி ஐநூற்றம்பது, அறுநூறு, ஐம்பது, அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி.
என்ன? எண்ணூறு ரூபா, எண்ணூறு,
இரநூறுவாடி, டூ ஹண்ட்ரட்.
நூற்றம்பது ரூபா. நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது கேள்வி. நூற்றி ஐம்பது கேள்வி. நூற்றி ஐம்பது கேள்வி. அறுபது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, அறுபது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, எழுபது, நூற்றி எழுபது, எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குளச்சல் ஹார்பரில் மீன் வாங்க போனீங்கன்னா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து லேலம் எடுத்து ஷேர் பண்ணி வாங்கினா லாபமாக மீன் வாங்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த புது சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.